அடடே, அப்பா அப்பா, சித்தப்பா வந்துச்சுப்பா. வாங்க சித்தப்பா, ஒரு கடுதாசி கூட போடாம இப்படி திடீர்னு வந்துட்டீங்களே.
காலேஜ் விடுமுறை, 2 நாளைக்காவது உன் சமையலை சாப்பிடலான்ட்டு வந்திருக்கிறேன்.
ஓஹோ,
அண்ணா
குமரா, ஏண்டா வந்த பிள்ளை எட்டனா கொடுத்த ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு வராம இந்த வேகாத வெயில நடந்தா வந்து
என்னண்ணா அது, பக்கத்துல தானே வீடு இருக்கு, எதுக்காக வண்டி வைக்கணும்?
அதுக்கு சொல்லடா, யார் யார் கண்ணு எப்படி எல்லாம் இருக்குமோ.
ஆமா சித்தப்பா, திருஷ்டி பொல்லாததுன்னு சொல்லுவாங்க.
இப்ப கூட பாரு, இந்த புல்லு பட்டறையை வச்சுக்கிட்டு ஒரு தம்பியை எப்படிடா பிஏ வரைக்கும் படிக்க வச்சேன்னு கேட்காத பைய பாக்கி இல்ல. நான் அதுக்கு தண்டை சொல்றேன். ஆமா, உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் கண்டிப்பா பிஏ பாஸ் பண்ணிட வேணாம்.
அது போதும்டா எனக்கு. அதுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உள்ள போடா.
யாரது குமரனா?
ஆமா வைத்தியரியா.
பாப்பா, என்ன அடையாளமே தெரியலையே. ராஜா மகன் மாதிரி தலகலன்னு இருக்கியே, தங்க பஸ்பம் சாப்பிடுறியோ?
பாரியா மேல காக்கா பறக்குது. போடா உள்ள போடாண்ணா. வந்த உடனே வரணிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அஞ்சலா மாமா, பக்கத்தை விட்டு பாட்டிட்டு சொல்லி உன் சித்தப்பா ஒரு திருட்டி சுத்தி போடு. போமா போமா சீக்கிரம். எந்தெந்த பயலோட கழுகு பார்வை அவன் மேல பட்டிருக்கோ என்னமோ.
சிதம்பரம், என் கண்ணை பத்தி பயப்படுறியா?
என்ன
அதுக்கு நோ எஃபெக்ட். நாடு எப்படி இருக்குன்னு பாப்போம். கொஞ்சம் கைய கொண்டா.
கையும் வனாயா காலும் வனாயா போயா.
ஐயோ பாவம், கோவிச்சுக்க கூட தெம்பு இல்ல உடம்புல. நீ என்ன பண்ணுவ? வியாதி எப்படி? எலும்பு வரைக்கும் வியாதி பாரு.
மூடிய வயன். ஏற்கனவே அவன் படிப்பை நிறுத்திடுவேங்க. இந்த லட்சணத்துல இது அவன் காதுல விழுந்தா ஒரே அடியா படிப்புக்கு முழுக்கப்பட்டுடுவான். இங்க பாருங்க, தம்பி பட்டணத்துக்கு போற வர மருந்து மாயந்து இந்த தெருவுல நுழையக்கூடாது. ஏந்திரீங்க.
ஐயோ சிதம்பரம், திடீர்னு இப்படி சொல்லிட்டா எப்படிப்பா? கைவசம் வேற வியாதி இல்லையே. இந்த பாரு, அந்த கஷாய பாக்கியாவது கூட.
என்கிட்ட காரணா இல்ல, ஏந்திரியும்.
கைவசம் இன்னொரு மருந்து இருக்கு, பாக்குறியா?
நீங்க போக மாட்டீங்க.
அட உனக்கு இல்லப்பா, உன் தம்பிக்கு.
எதுக்கு?
தைலத்தை தலையில தடவி லேகியத்தை உள்ள சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாயி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவான்.
ஞாபக சக்தி அதிகமாகி
ஒன்னாம் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவான். பணம் தான் அதிகமாகும்.
பணம் எத்தனையும் ஆகுது? எவ்வளவு வேணும்?
கொடுக்குறியா?
நான் கொடுக்குறேன்.
25 ரூபா ஆகும்.
நான் தரேன். 20 ரூபா இருக்கு, 5 ரூபா பிறகு தர்றேன்.
முல்லாப்படு முல்லாப்படு.
மறக்காம மறந்து கொண்டாங்க.
நானும் அதே மருந்து சாப்பிடுறவனாச்சே, ஞாபக சக்தி அதிகமா இருக்கு. தம்பிக்குனா பணம் இடுப்புல இருந்து வருது சிதம்பரம்.
ஏமா அஞ்சல, அடிக்கடி அப்பா இருமுறாரு, அதுக்கு என்னம்மா காரணம்?
என்னமோ எலும்புருக்கி வியாதின்னு வைத்தியர் சொல்ற சித்தப்பா.
எலும்புருக்கி வியாதியா?
அப்படி எல்லாம் சொல்லாட்டி போனா வயிற்றுக்கு எப்படிடா பொழப்பு நடக்கும்?
நம்ம கையில இருக்கிற காசை கறக்கிறதுக்காக கண்ட வியாதிகளை எல்லாம் சொல்லுவாங்க.
அவங்க சொல்றது என்ன? இதான் ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள 9 தடவை மூச்சு வாங்குறதுக்கு என்ன அர்த்தம்?
உங்க அண்ணனுக்கு வயசாகி போயிடுச்சுன்னு அர்த்தம்.
இந்த வயசான காலத்துல நீங்க பாடுபட்டு என்ன படிக்க வச்சு என்ன ஆக போகுதுன்னு நான் கேட்கிறேன்.
படிக்கிறதுனால என்ன ஆக போகுதுங்கிறத பத்தி எனக்கு தெரியாதுடா தம்பி. ஆனா படிக்காத காரணத்தால என்ன ஆச்சு, நம்ம குடும்பம் எவ்வளவு சீரழிஞ்சு போச்சுங்கிறத பத்தி எனக்கு தான்டா தெரியும். இப்ப என்ன, இன்னும் 3-3 மாசம் நீ ஒழுங்கா படிச்சு பிஏ பட்டம் வாங்கிட்டு வந்துடு. ஒழிக்கிறத நானும் விட்டுடுறேன். எது மறந்துட்டேன் அஞ்சல.
என்ன? ஆமா, அது ஒண்ணுதான் எனக்கு இப்ப குறையா போச்சு. இவரை உடம்ப பார்த்து சொன்னா இவர் எனக்கு திருஷ்டி சுத்துறாரு.
ஏப்பா ஏப்பா இருந்ததெல்லாம் தான் போட்டேனே.
அதுக்கு என்ன
அண்ணா, ஒரு 100 ரூபாய் இருந்தா கடன் கூட.
என்னடா இது, 50 ரூபாய் கொடுத்து 100 ரூபாய்க்கு எழுதி வாங்க அவங்ககிட்ட.
எதுக்கு நான் எழுதி வாங்கிக்கிறது? காயத்து மேல இருக்க நம்பிக்கை என் மேல இல்லையா?
டேய், மனுஷன் மேல நம்பிக்கை குறைஞ்ச பிறகுதான்டா காகிதத்தை உண்டாக்கணும் இடியட்.
கரெக்ட்.
வாங்க எழுதி, அதெல்லாம் பார்க்காத. நீ போடாண்டா, நீ நிக்கிற?
அண்ணா, ஒரு 2000 கடன் போடல.
என்னடா பிச்சைக்கார பிள்ளை ஆரம்பத்திலே கடன் கடன் நமக்கு ஒத்துக்காதடா.
என்னண்ணா ஏன்னா இதுல தயவு காமிக்க கூடாதா? ஆடுறது சோறு, அதுல என்ன தயவு?
ஆடுறது நல்லவன் எங்கடா உருப்பிட்டான் இந்த நாட்டுல? எனக்கு தெரியாதா? செத்த உடனே சுடுகாட்டுல 2 பசங்க மீட்டிங் பேசுவான். ஒரு நாள் பேப்பர்ல வருந்துக்கிறோன்னு எழுதுவான். காசு இருந்தா ஆடு, இல்லைன்னா ஓடு.
ஆமா ஆமா.
எடு பணத்தை, அவ்வளவுதான்.
அங்க பாருங்க, உங்க ஆள் வருது.
ஐயோ, சும்மா இருங்க. ஜனத்தங்கரையனை வந்து யாராவது பார்க்க போறாங்க.
பார்த்தா என்ன, சும்மா நான் தண்ணி அரைக்கிற மாதிரி இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
லவ் பேச்சு பேசிக்கிட்டே இருப்போம், எவனுக்கு புரியும்?
வருத்தம் புரியாது. ஆமா, பக்தி ரொம்ப முத்திட்டா போல் இருக்க.
ஏ பக்தியில இன்னும் ஒரு இன்ச்சு கூட நான் குறைஞ்சது இல்லையே.
ஐயோ, அதான் பாதியிலே திரும்பி வந்துட்டீங்க போல் இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான், வேலை தீர்ந்து போச்சு. இல்ல காதல் எது வரைக்கும்? கல்யாணம் ஆகிற வரைக்கும். பக்தி எது வரைக்கும்? கடவுளை மீட் பண்ற வரைக்கும். அதுவும் தீர்ந்து போச்சு. தேசபக்தி எது வரைக்கும்? சுதந்திரம் வர்ற வரைக்கும். அவ்வளவுதான்.
சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டே இருந்தா பொழுது போறதே தெரியாது. வெயில் ரொம்ப அடிக்குது.
வெயில் அடிச்சாதான் பேச அதான் எனக்கு பிடிக்கும். நிழல்ல பேசுறாங்களே, நிலவுல பேசுறாங்களே, அதெல்லாம் என்ன பழையது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வெயில்லாம் சூடு சுறுசுறுப்பு சும்மா ஜம் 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 இருக்கும். ஆமா, சாயந்தரம் தோட்டத்துக்கு வரியா?
ஏன்?
இன்னைக்கு நல்லா அடிக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல கொஞ்ச நேரம் பேசுவோமே.
ஐயா, இன்னைக்கு பூர்ண அம்மா ஆசைச்சே.
கடவுளே, அதனாலதான் தைரியமா என்ன செஞ்சேன். மோளக்காரனை கூப்பிட்டேன், பந்தல்காரனை கூப்பிட்டேன், சாப்பாட்டுக்காரனை கூப்பிட்டேன், எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், பத்திரிக்கையும் அடிச்சுட்டேன். டேட்டு போடல. எனக்கு கல்யாணம் வச்சுக்கணும்.
ஆஹா, சித்தப்பா பரீட்சையில பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம். ஆமா.
அப்ப பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டா என் கல்யாணமும் ஃபெயில் ஆயிடுமா?
நீ ஏம்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யற?
பரவாயில்லப்பா.
என்னத்த பரவாயில்ல? ஏண்டி இங்க வாங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
விஷயத்தை சொல்லுங்க.
ஏற்கனவே கடவுள் இந்த குழந்தையோட கண்ணை பிடிங்கி வச்சிருக்கான். இந்த மாதிரி கடுமையான வேலையை செய்து கையை காலை முறிச்சுக்கிட்டா எவண்டி கட்டுவான்?
கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. 1000 தடவை சொல்லிட்டேன் இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம்னு. அவ கேட்டா தானே.
அது சரி, நீ சொல்லி கேட்கறாப்லயே பிள்ளைகளை வளர்த்திருக்க. பிறந்தது ரெண்டு, அதுல ஒண்ணு கண்ணு இல்லாத குருடு, இன்னொன்னு கண்ணு இருந்தும் குருடு.
முதல்ல நான் சொல்றதை நீங்க கேக்குறீங்களா?
என்னடி கேட்கல?
குருடி குருடின்னு சொல்லாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன்.
அம்மா, தயவு செய்து உங்க சண்டையை நிறுத்துறீங்களா? அண்ணா வரா போல இருக்கு, வந்தாருன்னா அவர் வேற கத்த போறாரு.
மதர், மீல்ஸ் ரெடி ரெடி, பசி தாழ முடியல, சீக்கிரம் குயிக் குயிக் குயிக்.
இப்போ துரை எந்த ஆபீஸ்ல இருந்து வர்றாப்லயோ?
துரை ஆபீஸ வச்சு வேலை பார்த்துக்கிட்டு தான் சோத்தை ஒண்ணு அங்க கொண்டாட சொல்லுவேன். அது இல்லாதனால தான் அந்த இளவு சோத்தை திங்க இங்க வர்றேன்.
வாய மூடுற, வடிகட்டணும் முண்டம். திங்கிறது தண்ட சோறு, இதெல்லாம் சட்டமா பேசுற.
ஃபாதர், நீ வர வர ரொம்ப கெட்டு போயிட்ட. மரியாதை இல்லாம பேசுற. தண்டச்சோரம் சோறு தண்டமோ நான் தண்டமோ போடுறதுக்கு உனக்கு இஷ்டம் இருந்தா கரெக்டா டைம் பிரகாரம் எனக்கு போடணும், இல்லைன்னா கட் பண்ணிக்கோ. போட்டுட்டு கெட்ட பேர் எடுக்காதே. ஏதோ ஃபாதர்னு சொல்றாங்களே அப்படின்ற ஒரு மரியாதைக்கு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
என்ன சொல்றாங்களே அந்த மரியாதைக்கா? அப்ப நான் அப்ப இல்லையா?
யார் யா சொல்ற உன்னை அப்பன்னு? பரலாங்கல்ல உயரம் இல்ல, அப்பனா அப்ப.
நான் என்ன உயரம், என் பர்சனாலிட்டி என்ன, உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு இருக்கா அது மாதிரி?
ஆஹா, அடே நீ ஆம்பளைடா, எப்படியாவது நாசமா போ. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காள்ல, அவ குருட்டு பொண்ணு இல்ல, அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கணுமேன்னு உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற ஃபாதர்? என்ன செய்ய சொல்றேன்? குருட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும் தெரு தெருவா பூந்து ஊடு ஊடா பூந்து ஓட்டு கேட்கிற மாதிரி மாப்பிள்ளைய கேன்வாஸ் பண்ணி என்ன கால்ல விழ சொல்றேன்.
அண்ணா, எனக்காக நீ யார் காலையும் விழ வேண்டாம் அண்ணா.
இந்தாங்க, இவ கல்யாண விஷயமா இவங்கிட்ட பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன்.
பின்ன எவங்கிட்ட பேசுறது?
அப்பா, நீங்க போட்டுக்கிற எல்லா சண்டைக்கும் என் கல்யாணம் தான் காரணமா இருக்கணுமா? உங்களுக்கு பாரமா இருந்தா சொல்லிடுங்க, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
எங்கம்மா போவ?
ஏப்பா, 4 தெருவுல போய் நின்னு அம்மா தாயேன்னு கை நீட்டினேன்னா குருடியாச்சேன்னு இறக்கப்பட்டு யாராவது ஒரு வேளை சோறு போடுவாங்கப்பா.
குமுதா, என்னங்க இந்த வார்த்தை கேட்கறதுக்கு தான் எல்லாரும் சேர்ந்து ரகலை நடத்துனீங்களா? இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அம்மா, நான் இனிமே பேசலடி. அம்மா, நான் பேசவே மாட்டேன்.
அப்ப ஆபீசரு இலை போட்டு வச்சிருக்கேன், போய் தின்னு.
நமக்கு வேண்டியது அவ்வளவுதான்.
நான் தான் 12 மணிக்கு சாப்பாட்டுக்கு வருவேன்னு தெரியுமே. 11:55க்கு இலைய போட்டு நான் ஏன் உங்களோட தகராறு பண்றேன்?